விகடன் நேயர்களுக்கு வணக்கம். ஆடுகளை லைவா சேல்ஸ் பண்றதுக்கு ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனம் இந்த வித்தியாசமான ஐடியாவை கையில் எடுத்து ஜெயிச்சிருக்காங்க. The meat chop company. நாலு ஃப்ரெண்ட்ஸ் ஒன்னா சேர்ந்து ஆரம்பிச்ச இந்த நிறுவனத்தோட சக்சஸ் ஸ்டோரி என்னங்கிறத இதோட ப்ராப்பர்ட்டி டெஸ்ட் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வாரத்துக்கு வந்து டூ தௌசண்ட் கோட்ஸ் பண்ணுறோங்க. Two thousand goats with value of ரெண்டு கோடி ரூபாய் வரைக்கும் ஒரு வாரத்துக்கு வந்து சேல் பண்ணுறோம். வருஷத்துக்கு நூறு கோடி ரூபாய் வெறும் கோட் மூலமாக மட்டும் சேல் பண்ணுறோம்.
ஆடோட வெயிட் என்ன இருக்கும்னு சும்மா சொல்லுங்க.
பதினஞ்சு கிலோ இருக்குங்க.
ஒரு மதிப்பு சொல்றீங்களா? இப்போ அதை ஸ்கேன் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆட்டோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு புள்ளி எட்டு கிலோ வந்து இவ்வளோதான் வெயிட் இருக்கும், அவ்வளோதான் வெயிட் இருக்குன்னு அவங்க நம்மள்ட்ட வந்து பார்கெயினும் பண்ணவும் முடியாது, சொல்லவும் முடியாது. ஐம்பது ஆடு பிடிச்சிருக்காங்களா, ஆயிரம் கிலோ இருக்கா, ஒரு ஆடு வந்து இருபது கிலோ ஆவரேஜ் மதிப்பில் இருக்குன்னு நாங்கள் சொல்லிடுவோம்.
வெயிட்டை மட்டும் வச்சு இதோட ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறது கிடையாது. ஸோ அதனால தான் இது சொல்கிறோம், கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபோர் பேராமீட்டர்ஸ் இருக்குது. வெயிட்டுங்கிறது one of the parameter. So நாங்கள் எல்லாருமே ஐடியில் வேலை பார்த்தவங்க தான். நாங்கள் நாலு பேருமே இன்ஜினியர்ஸ் தான். நாங்கள் இதுக்கு முன்னாடி ஃபுட் பிஸ்னஸில் இருந்தோம். இதுக்கு முன்னாடி இல்லை, இப்போ ஃபுட் பிஸ்னஸில் இருக்கோம்.
நமக்கு வந்து டியூஸ்டே ஒரு லோடு வருங்க, ஃப்ரைடே ஃப்ரைடே ரெண்டு லோடு வரும், மறுபடியும் சாட்டர்டே ஒன்று வரும். ஸ்டார்ட் பண்ணி ஒன் ஹவர் தாங்க சேல்ஸ் முடிஞ்சிடும். ஃப்ரைடே ஸ்டார்ட் பண்ணோன்னா.
டூ தௌசண்ட் கோட்ஸும் எந்தெந்த பையர்ஸுக்கு போகுங்கிற வரைக்கும் சோர்சிங்லேயே பிளான் பண்ணுறது தான்.
சிம்பிளாக ஒன்று சொன்னோன்னா, இன்றைக்கி ஃபுல்லாக இங்கே சேல்ஸில் நின்றுட்டு நாங்கள் வீட்டுக்குள்ளே போனோம்னா ஆட்டோட ஸ்மெல்லு பயங்கரமாக அடிக்கும் எங்கள் மேலே. வீட்டுக்குள்ளே போகிறப்ப ஐயோ அப்படின்ற மாதிரி இருக்கும்.
இன்னைக்கு நம்ம தி மீட் ஷாப்போட டெலிவரி ஃபார்ம்ல இருக்கோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க. Thanks thanks for coming.
நல்லா இருக்கோங்க.
உங்க நாலு பேரை பத்தி ஒரு சின்ன அறிமுகம்.
என் பேர் Abbas. I am one of the co founder of the meat chop. So என் கூட இருக்கிறது யாசர், கல்யாண் அண்ட் நவாஸ். ஸோ நாங்கள் நாலு பேர் சேர்ந்து தான் டிஎம்சியை வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் ஃபவுண்ட் பண்ணோம்.
உங்களோட தி மீட் ஷாப்போட ஐடியாலஜி வந்து ரொம்ப வித்தியாசமா இருக்கு. அதாவது நீங்க வந்து லைவ் கோட் அண்ட் ஷீப்ஸை வந்து நீங்க பிஸ்னஸாக வந்து கன்வெர்ட் பண்றீங்க. ஸோ இந்த ஐடியா வந்து உங்களுக்கு எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு தோணுச்சு?
இந்த meat and seafood இந்த செக்மெண்ட்டே கம்ப்ளீட்லி அன்ஆர்கனைஸ்ட். இது அன்ஆர்கனைஸ்ட் அப்படிங்கிறப்ப பிஸ்னஸ் டு கஸ்டமர்ஸ், அதாவது நீங்கள் கடையில் போய் வாங்கினீங்கன்னா அங்கேயும் அன்ஆர்கனைஸ்டாக இருக்குது, இல்லை அவங்க போய் சப்ளை வாங்குற இடத்துல அன்ஆர்கனைஸ்டாக இருக்குது. இந்த மார்க்கெட் சைஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து கிட்டத்தட்ட eighty to eighty five billion dollars. இது வந்து ஆனுவல் க்ரோத் ரேட் வந்து twenty to twenty one percentage growth ஆகுது. ஸோ இந்த செக்மெண்ட் வந்து இன்னும் ஒரு ஆர்கனைஸ்டாக டெக் யூஸ் பண்ணி ஒரு பெட்டராக ஃபார்மர்ஸ்க்கும் பெட்டர் இன்கம் இருக்கணும், வாங்குறவங்களுக்கும் ஸ்டோர்ஸுக்கும் பெட்டர் இன்கம் இருக்கணும், அந்த மாதிரி ஒரு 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 டெக் ஸ்டார்ட் அப் பண்ண முடியுமா அப்படின்னு யோசித்தோம்.
அது மூலமாக பிறந்தது தான் இந்த ஸ்டார்ட் அப் ஆக்சுவலாக.
ஸோ இதுதான் உங்களுடைய முதல் ஸ்டார்ட் அப்பா, இல்லை இதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு ஏதாவது ஸ்டார்ட் அப் அனுபவங்கள் ஏதாவது இருக்கா?
ஸோ நாங்கள் எல்லாருமே ஐடியில் வேலை பார்த்தவங்க தான். நாங்கள் நாலு பேருமே இன்ஜினியர்ஸ் தான். நாங்கள் இதுக்கு முன்னாடி ஃபுட் பிஸ்னஸில் இருந்தோம். இதுக்கு முன்னாடி உள்ள இப்போ ஃபுட் பிஸ்னஸில் இருக்கோம். அந்த ஸ்டார்ட் அப் வந்து ரொம்ப பெருசு ஆக்சுவலாக. We have been serving almost all the top M N Cs in India. நீங்கள் டாப் டென் ஐடி கம்பெனிஸ் எடுத்தீங்கன்னா அதில் சிக்ஸ் டு செவன் ஐடி கம்பெனிஸ்க்கு we are actually serving. Customers food order பண்ணுறது, கஸ்டமர்ஸ் ஃபீட்பேக் வந்து கன்சால்டேட் பண்ணுறது, அந்த அந்த கஸ்ட ஒரு கம்பெனிக்கு தேவையான காம்ப்ளைன்ஸை வந்து ஹேண்டில் பண்ணுறது, இந்த ஆக்டிவிட்டீஸ் எல்லாத்தையுமே கிளப் பண்ணி ஒரு டிஜிட்டல் சொல்யூஷனாக ப்ரொவைட் பண்ணிட்டு இருந்தோம். லீடிங் ஐடி கம்பெனிஸில் இருக்க கேஃபிடேரியாஸ் எல்லாத்துக்குமே ப்ரொவைட் பண்ணிட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட டூ டுவெண்ட்டி எம்ப்ளாயிஸ் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ கோவிட்ல அது ஸ்லோ டவுன் ஆனனால, ஸோ இனிமேல் ஒர்க் ஃப்ரம் ஹோமுங்கிற அந்த ஆப்ஷன் வந்து ஜாஸ்தி ஆனனால, ஆஃபீஸ்லேருந்து ஒர்க் பண்ணுறதுக்கு இன்னும் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிள் ஆனனால அதோட க்ரோத் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கம்மியாக இருக்குன்னு நாங்கள் ஃபீல் பண்ணோம். ஸோ அதனால அதை அந்த ஸ்டேஜ்லேயே ரன் பண்ணிட்டு, so we started exploring new opportunities. அது மூலமாக வந்தது ஸ்டார்ட் பண்ணது அந்த டிஎம்சி.
நீங்க நாலு பேரும் வந்து ஃப்ரெண்ட்ஸா, இல்லைனா கிளாஸ்மேட்ஸ், ஸ்கூல்மேட்ஸ் அந்த மாதிரியா, இல்லைனா ரேண்டம் பர்சன் வித் ஒரே ஐடியாலஜியில் மீட் பண்ணிக்கிட்டீங்களா?
ஒரே ஐடியாலஜி இருக்க பிளட் ரிலேஷன்ஸ் ப்ளஸ் வந்து ஃப்ரெண்ட்ஸுன்னு கூட சொல்லலாம். இது யாசர் வந்து என்னோட ஓன் பிரதர், கல்யாண் வந்து என் பிரதரோட கிளாஸ்மேட், நவாஸ் வந்து என்னோட கசின் பிரதர். ஸோ நாங்கள்
எல்லாருமே சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸுங்க.
இந்த ஆடு வளர்ப்பு எல்லாமே வந்து ரூரல் ஏரியாவில் தான் வந்து ரொம்பவே பழக்கம். ஸோ சென்னை மாதிரி ஒரு அர்பன் சிட்டியில் வந்து நீங்கள் இந்த ஒரு டெலிவரி ஃபார்மை வந்து, அதாவது லைவ் ஆடை வந்து டெலிவரி பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியாலஜி வந்தப்போ இது ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதான்னு ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருந்ததா? இது எப்படி ஒர்க் அவுட் பண்ண வச்சீங்க?
கிராமத்தில் வளர்க்குற ஒரு ஆடு வளர்ப்பு முறை கிடையாதுங்க. ஆடு வாங்குறவங்களுக்கு நம்ம வந்து சப்ளை பண்ணுறோம்.
ஸோ நாங்கள் வந்து ஃபார்மர்ஸ் கிட்டேருந்து கோட்ஸை கலெக்ட் பண்ணுறோம், அதை கிரேட் பண்ணுறோம், அதுக்கப்புறம் அதுலேருந்து எவ்வளோ meat வரும்னு சொல்லிட்டு நிறைய பேராமீட்டர்ஸ் யூஸ் பண்ணி அதை அனலைஸ் பண்ணுறோம், அதில் சிஸ்டமில் ஃபீட் பண்ணுறோம். ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டான ஒரு மெத்தடில் வந்து ஃபா கஸ்டமர்ஸ்க்கு சேல் பண்ணுறோம்.
the meat chop ஆரம்பிக்கும் போது எத்தனை ஆடுகளோட வந்து ஆரம்பிச்சீங்க? லைக் எவ்வளோ ஆடை வந்து டெலிவரி பண்ணுறதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணீங்க?
பார்ட்னர் ஸ்டோர்ஸ்னு ஒரு கான்செப்ட் ஒன்று இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ நம்ம வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணி அவங்க கடையெல்லாம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி அவங்களோட கடை வந்து நம்ம கடைக்கு கொஞ்சம் மாடர்னாக இருக்க மாதிரி மாடர்ன் மீட் ஸ்டோர் மாதிரி கன்வெர்ட் பண்ணி வச்சிருக்கோம். அவங்களுக்கு ஆப் டெலிவரி, பில்லிங், சோர்ஸ் எல்லாமே பண்ணி வச்சிருக்கோம். ஸோ அது அந்த மாதிரி ஒரு அஞ்சாறு கடை நம்மகிட்ட இருந்தபோது என்ன ஆச்சு அப்படின்னா, சரி இவங்கெல்லாம் இந்த இந்த ஆடு வாங்குறாங்க, ஃபஸ்ட்டு இவங்களுக்கு நம்ம சப்ளை பண்ணுவோம் அப்படின்னு ஆரம்பிச்சதான். ஃபஸ்ட்டு ஒரு டூ ஹண்ட்ரட் அந்த லெவலில் தான் ஸ்டார்ட் பண்ணோம். One fifty to two hundred தான். ஸோ ஒரு கடையில் ஒரு பார்ட்னர் ஸ்டோர் நாற்பது ஆடு வாங்குவாங்க, இன்னொரு இருபது வாங்குவாங்க, நம்ம கடைக்கு ஒரு இருபது தேவைப்படும். ஸோ அப்படி நம்ம பேலன்ஸ் கொஞ்சம் இருக்குது, தெரிஞ்சவங்க யாராவது வந்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துடலான்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணது ஒரு one fifty to two hundred தான் ஸ்டார்ட் பண்ணோம்.
அப்போ நீங்க முதல்ல வந்து ஒரு meat அவுட்லெட்டாக தான் இதை ஸ்டார்ட் பண்ணீங்களா? டெலிவரி சென்டர் வந்து அதுக்கப்புறம் தான் டெவலப் ஆச்சா?
அதாவது B to B to C அப்படின்னு சொல்லுவோம், business to business and then to customers. இதுதான் மாடல், டோட்டல் மாடல்.
அதில் ஃபஸ்ட்டு லெக் நாங்கள் எக்ஸ் எக்ஸிக்யூட் பண்ணது என்ன அப்படின்னா பி டு சி. அதாவது இந்த பி டு பி டு சிங்கிற அந்த மாடலில் ஃபஸ்ட்டு எக்ஸிக்யூட் பண்ணது பி டு சி. கடை ஒரு ப்ராப்பரான ஹைஜீனிக்கான ரொம்ப குவாலிட்டி ஸ்டாண்டர்டைசேஷன்லாம் பண்ண ஒரு கடையை ஓப்பன் பண்ணுறோம். அதில் கஸ்டமருக்கு ஒரு பெட்டர் எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்குறோம். அதுக்கப்புறம் நம்மளை மாதிரி நம்ம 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 ஒரு ப்ளூ பிரிண்ட் வச்சுருக்கோம். எங்கள் கடையை வந்து எப்படி வந்து அப்கிரேட் பண்ணணும், எவ்வளோ ஹைஜீனிக்காக வச்சுருக்கணும், எப்படி சோர்ஸ் பண்ணுறது, கோட்னா என்ன மாதிரி கோட் வந்து குவாலிட்டியான கோட்ஸ் எடுக்கணும், சீ ஃபுட் ஃபிஷ் வாங்குறீங்கன்னா இப்போ ஒரு மீன் எடுத்தீங்கன்னா அந்த மீன் வந்து என்ன சைஸில் இருக்கணும் அப்படிங்கிற ஒவ்வொரு ஃபிஷ்ஷுக்கும் என்ன சைஸில் இருந்தால் தான் ஸ்டோருக்குள்ளே வருங்கிற அளவுக்கு மெட்ரிக்ஸ் இருக்கும். சிக்கனும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த one point one K G meat வர்ற மாதிரி சிக்கன் இருந்தால் மட்டும் தான் ஸ்டோரில் சேலே பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி ஸ்டோரில் ஆரம்பித்து எங்களுக்கு கிடைச்ச அதே எக்ஸ்பீரியன்ஸை மற்ற ஸ்டோருக்கும் யாசர் சொன்ன மாதிரி கொடுக்கலாம். அதாவது நாங்கள் கெயின் பண்ண அந்த நாலேஜை ஆல்ரெடி இருக்க எக்ஸிஸ்டிங் புச்சர் ஸ்டோர்ஸ்க்கு கொடுக்கலாம். எங்களோட ஸ்டோர் எப்படி பிராண்டிங் பண்ணுறது, எங்களோட ஸ்டோரில் இருக்க own billing machine, online platform, delivery பிளாட்ஃபார்ம்லாம் மற்ற ஸ்டோருக்கு கொடுக்கலாம். ஸோ இந்த ஒரு நாலஞ்சு ஸ்டோர் அதில் ஆட் பண்ணோடனே நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா எங்களோட ஓன் ஸ்டோர் ப்ளஸ் அனதர் நாலு ஸ்டோர் வந்து மற்ற புச்சர் ஸ்டோர்ஸ் எங்களோட பார்ட்னர் ஆனதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா எங்களோட அடுத்த லெக் நாலு ஸ்டோரோட சப்ளைலேருந்து ஃபஸ்ட்டு ஆரம்பிப்போம். இந்த நாலில் அஞ்சு ஸ்டோருக்கு எவ்வளோ கோட்ஸ் தேவைப்படுது அப்படின்னா one fifty one hundred to one fifty கோட்ஸில் ஆரம்பிச்சது தான் இந்த leg second stage of execution.
So ஆடுகளில் வந்து நிறைய ப்ரீட் இருக்குது, தலச்சேரி, செம்மறி ஆடு, வெள்ளாடு அப்படின்னு. இங்கே வந்து பார்த்ததுல கொஞ்சம் நார்த் இந்தியன் ப்ரீட்ஸ் மாதிரி தெரியுது. ஸோ நீங்கள் எங்கேருந்து ஆடுகள் வந்து வாங்குறீங்க?
நவாஸ் தான் சோர்சிங் இன்சார்ஜ், அதாவது நவாஸ் யாசர் தான் sourcing incharge. Nawaz I think
North இந்தியாவில் போயிட்டோம் அப்படின்னா ஷெரோகி, சோஜத்து, குஜ்ரி, தோத்தாபூரி, கோட்டா இந்த மாதிரி நிறையா ப்ரீட்ஸ் இருக்குது. அந்தந்த ஊரை பொறுத்து நிறையா இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் கலர்லையும் சைஸ்லையுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த அந்த ஊரை பொறுத்து வந்து அது டிஃப்ரெண்ட் ஆகிட்டே இருக்கும். மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், ராஜஸ்தான். ராஜஸ்தான்லேயே வந்து பல மாநிலங்களில் ஆடு இருக்குது. ஜோத்பூர், ஜெய்ப்பூர், அஜ்மீர், ஷிக்கர்னு சொல்லிட்டு நாங்கள் அதில் மெயினாக ஷிக்கருங்கிற இடத்துல இருந்து எடுக்கிறோம். அங்கே வந்து டாப் குவாலிட்டியான கோட்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி உத்தரப்பிரதேசில் வந்து பார்த்திங்கன்னா கால்பி அப்படிங்கிற ஒரு இடத்துலேருந்து ஆடுங்க எடுக்கிறோம்.
தமிழ்நாட்டிலே வந்து நிறைய ரூரல் ஏரியா இருக்குது, அங்கேயே வந்து ஆடு வளர்ப்புலாம் வந்து இப்போ அதிகமாக தான் இருக்குது. நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து வாங்காமல் ஏன் வந்து நார்த் இந்தியன் ப்ரீட்ஸ் சூஸ் பண்ணி நார்த் இந்தியாவில் ஒரு பர்டிகுலர் ஸ்டேட்ஸ் சூஸ் பண்ணி அங்கேருந்து ஆடுகள் வந்து வாங்கிட்டு வரீங்க?
சின்ன சின்ன சந்தைகளாக இருக்கும் தமிழ்நாட்டில். சம் தமிழ்நாட்டில் அந்த மாதிரி இருக்கிறதோட ஒரு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம அதிகமான நான் வெஜிடேரியன் சாப்பிட்ற ஊருங்கனால அந்தந்த ஊரில் இருக்க அந்த ஆடுகளோட வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த ஊர்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கே போதுமானதாக இருந்தது. அதனால நம்மளால் போய் வெளியே போய் அதிகமான ஆடுகளை எடுத்துகிட்டு நம்ம கொண்டு வர முடியாது. ஸோ அந்த மாதிரி பார்க்குறப்ப தேடி ஆந்திரா, கர்நாடகா இப்படி பார்க்குறப்ப வந்து ராஜஸ்தானில் இந்த மாதிரி ஆடுகள்லாம் நிறையா கிடைக்குது, கம்மியாக கிடைக்குதுன்னு சும்மா வாய்மொழியாக சொல்லி கேள்விப்பட்டு அதுக்கப்புறம் விசாரித்து அங்கே போய் எடுக்க ஆரம்பித்தோம். அப்படி தான் அதை ஸ்டார்ட் பண்ணோம். பட் இப்போ என்ன அப்படின்னா போக போக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஆந்திரா, கர்நாடகா இங்கேருந்துலாம் சோர்ஸ் பண்ணுறதுக்கு சோர்சிங் பாயிண்ட் தேடிட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த டிஎம்சி இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சு நிறையா பேர் வந்து எங்கள்கிட்ட ஆடுகளை மொத்தமாக விற்பனை பண்ணுறதுக்கு எங்கள் தமிழ்நாட்டிலேருந்து எங்களை அப்ரோச் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு நாங்கள் அங்கேருந்து வாங்கிட்டு வந்து சேல்ஸ் பண்ணுற மாதிரி இல்லாமல் இதை வந்து ஒரு ஒரு வர்த்தக ஸ்தலம் மாதிரி இங்கே ரெடி பண்ணணும்னு நினச்சிருக்கோம். அவங்களோட ஆடுங்களை இங்கே கொண்டு வந்து ஒரு சரியான நியாயமான விலையில விற்றுட்டு போகலாம், வாங்குறவங்களுக்கு ஒரு நியாயமான விலையில ஆடுங்க போய் சேர்ற மாதிரி ஒரு மெத்தடை இங்கே ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அந்த பிளாட்ஃபார்ம் தான் நெக்ஸ்ட் பிச்.
ஸோ ஒரு வாரத்துக்கு எவ்வளோ ஆடு வந்து நீங்கள் அங்கேருந்து ப்ரொக்யூர் பண்ணிட்டு வருவீங்க?
வாரத்துக்கு வந்து டூ தௌசண்ட் கோட்ஸ் பண்ணுறோங்க. Two thousand goats with value of ரெண்டு கோடி ரூபாய் வரைக்கும் ஒரு வாரத்துக்கு வந்து சேல் பண்ணுறோம். மாதத்துக்கு எட்டு கோடி ரூபாய் வரைக்கும். So now we are running at an annualised rate of hundred crores. வருஷத்துக்கு நூறு கோடி ரூபாய் வெறும் கோட் மூலமாக மட்டும் சேல் பண்ணுறோம்.
ஸோ ஒரு வாரத்துக்கு ரெண்டாயிரம் ஆடுகள் வந்து நீங்கள் கொள்முதல் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு வந்து ஒரு அளவு தேவைப்படும்ல. ஸோ இது வந்து இதுக்கு யாராவது இன்வெஸ்டர்ஸ் யாராவது வச்சிருக்கீங்களா? நீங்கள் யாரா யாராவது இன்வெஸ்ட் பண்ணுறாங்களா உங்களோட தி மீட் ஷாப்பில்?
டிஎம்சி வந்து ஒரு அனிமல் ஹஸ்பண்ட்ரி டெக் ஸ்டார்ட் அப்புங்க. இந்த ஸ்டார்ட் அப்பில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்க எல்லாருமே கொஞ்சம் பிக் ஷாட்ஸ் தான். ஸோ இப்போ பே சிஇஓ மிஸ்டர் மோகன் அவர் இருக்கார். அவர் he is one of the lead investor. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கூர் அகர்வால், டன்சோ டன்சோ டெலிவரி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? டன்சோவோட கோ ஃபவுண்டர் அங்கூர் அகர்வால் வந்து is one of the lead investor. அதுக்கப்புறம் பிளாக் பக் லாஜிஸ்டிக்ஸ்லேருந்து அவங்க டீம்லேருந்து ஒரு செட் ஆஃப் கோ ஃபவுண்டர்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்க எல்லாமே லீட் இன்வெஸ்டர்ஸ் எல்லாமே they are already running a billion dollar company.
So நீங்கள் சொன்னீங்க the meat chop வந்து மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்ச ஒன்று அப்படின்னு. ஸோ இந்த ஸ்டார்ட் அப்பை ஸ்டார்ட் பண்ணும்போதே உங்களுக்கு வந்து இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் கிடைச்சிட்டாங்களா? ஏன்னா நிறைய ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் வந்து நல்ல நல்ல ஐடியாஸ் வச்சுட்டு இன்வெஸ்டர்ஸ் தேடி அலைஞ்சாலும் இன்வெஸ்டர்ஸ் கிடைக்கிறது வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அதுக்கு நிறைய சேலஞ்சஸ் வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் பிகினிங்கில் ஒரு இன்வெஸ்டரை வந்து அப்ரோச் பண்ணும்போது என்ன மாதிரியெல்லாம் சேலஞ்சஸ் வந்து ஃபேஸ் பண்ணீங்க?
எங்களுக்கு வந்து நிறைய பேரோட கனெக்ஷன்ஸ் இருந்தது. ஃபர்ஸ்ட் நிறைய பெரிய பெரிய ஃபவுண்டர்ஸோட கனெக்ஷன்ஸ், இன்ட்ராக்ஷன்ஸ் இதுக்கு முன்னாடியே இருந்தது. அப்போ வந்து மிஸ்டர் கிரீஷ் மாத்ருபூதம் சொல்லுவார், ஒரு ஐடியா வந்து it's value of ten rupees, பத்து ரூபா தான் ஒரு ஐடியாவோட ஒர்த். அதை எக்ஸிக்யூட் பண்ணுறவங்களோட கெப்பாசிட்டியை பொறுத்து தான் அது டென் மில்லியன் டாலர் கம்பெனியா இல்லை பில்லியன் டாலர் கம்பெனியாங்கிறத நாங்கள் அஷ்யூர் பண்ணுவோமே ஒழிய வெறும் ஐடியா வச்சு யாரும் இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அப்போ நாங்கள் இந்த ஐடியா கொண்டு போய் ப்ரெசென்ட் பண்ணும்போது எங்ககிட்ட ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அதுக்கேற்ற டீம் இருக்குது அப்படின்னோடனே people were willing to invest. So முன்னாடி எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னா மேபி எங்களுக்கு டிஃபிகல்ட்டாக கண்டிப்பாக இருந்திருக்கும் இந்த ஃபண்ட். ஆனால் ஏன்னா நாங்கள் வந்து ஒரு வித்தின் டூ மந்த்ஸில் ஏழு கோடி ரூபாய் ரைஸ் பண்ணோம். வெறும் ரெண்டு மாதம் தான் ஆச்சு ஏழு கோடி ரூபாய் ரைஸ் பண்ணுறதுக்கு. எல்லார் கூடயும் ஒவ்வொரு மீட்டிங் தான் நான் வந்து அட்டன் பண்ணியிருக்கேன். மீட்டிங் அட்டன் பண்ண எல்லாருமே இன்வெஸ்ட் பண்ணியிருந்திருக்காங்க. யார் ஒருத்தர் கூட ட்ராப் அவுட் ஆகல. ஸோ அதனால எங்களுக்கு முன்னாடி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தனால, ஒரு சக்ஸஸ்ஃபுல் கம்பெனி ரன் பண்ணிட்டு இருந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தனால, எங்களோட ஐடியாஸ் பெட்டராக இருந்தனால, அதுக்குரிய டீம் இருந்தனால it was easy for us to raise that particular money.
So நீங்கள் வந்து நார்த் இந்தியாவிலேருந்து வெவ்வேறு ரீஜன்ஸ்லேருந்து ஆடை வந்து எடுத்துகிட்டு வரீங்க. அந்த பீரியடில் வந்து ஆடு ஒரு ரீஜன்லேருந்து இப்போ புதுசாக ஒரு ரீஜனுக்கு ட்ராவல் ஆகி வருது. ஸோ ட்ராவல் ஸ்ட்ரெஸ் இருக்கும். அப்புறம் வந்து வேறு வெவ்வேறு இடத்துல இருந்து வெவ்வேறு ஆடுகள் வந்து வரும். அப்போ வந்து ஏதாவது ஒரு டிசீஸ் வந்து கேரி பண்ணிடக்கூடாது.
அண்ட் அதுக்கு வந்து சாப்பாடெல்லாம் வந்து கரெக்டாக கொடுக்கணும், பையரை வந்து இது போய் ரீச் ஆகுற வரைக்கும். ஸோ இந்த என்டையர் ப்ராசஸை வந்து நீங்கள் எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க சார்?
ஹெல்த்து புவராக இருக்க கோட்ஸோ இல்லை ஏதாவது வந்து சிக்காக இருக்குது அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுற கோட்ஸை நம்ம அங்கேயே வந்து ரிஜெக்ட் பண்ணிடுறோம். ஸோ ஹெல்த்தியான கோட்ஸ் மட்டும்தான் வந்து ட்ரக்லேயே லோட் பண்ணும். நம்ம அன்னைக்கு வந்து தௌசண்ட் கோட்ஸ் வாங்கினாலும் ஏழ்நூறு எட்நூறு ஆடு தான் நம்ம வந்து நல்லா இருக்குது நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்ம அந்த ஆடுங்களை மட்டும்தான் ஏற்றுறோம். ரெண்டாவது விஷயம் வந்து ஏன் அப்படி கொண்டு வரோம் அப்படின்னா, நிறைய ஆடுங்க வர்ற வழியிலே வந்து டீக்ரேட் ஆகும், அதோட குவாலிட்டி டீக்ரேட் ஆகும், இறந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்காக அங்கேயே பண்ணிடுறோம். செகண்ட் வந்து ஒரு ரெஸ்டிங் பாயிண்ட் இருக்கும். அந்த ரெஸ்டிங் பாயிண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிசாமாபாத், சோலாப்பூர் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்துக்கு முன்னாடி ஒரு இடத்துல நிறுத்துவாங்க. அதாவது இன்னைக்கு காலையில் இங்கே ஆடு வருதுன்னா நேற்று காலையில் அங்கே வந்து ஆடை இறக்கி அங்கே வந்து ஃபீட் பண்ணி தண்ணியெல்லாம் கொடுத்து ப்ராப்பராக ஒரு மூணு நாலு மணி நேரம் ரெஸ்ட் விட்டு அதுக்கப்புறம் தான் எடுத்துகிட்டு வருவாங்க. இதில் வந்து நாங்கள் இன்னொரு விஷயம் என்ன இன்ஷூர் பண்ணுறோம் அப்படின்னா, எங்களோட ட்ரக் எல்லாத்துலேயுமே ஜிபிஎஸ் டிவைஸ் ஒன்று கொடுத்து விட்ருவோம். அந்த ஜிபிஎஸ் டிவைஸ் வந்து அங்கே ட்ரக்கு ஸ்டார்டிங் டைமு, இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெஸ்டிங் பாயிண்டில் எவ்வளோ நேரம் வண்டி நிற்கிது அப்படிங்கிறது எல்லாத்தையும் இன்ஷூர் பண்ணுவோம். நாங்கள் வந்து அந்த குறைஞ்சபட்சம் நாலு மணி நேரம் கேப்பு அங்கே ரெஸ்ட் கொடுத்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்ஷூர் பண்ணிப்போம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து நாங்கள் ஆடுங்க வந்து க நல்லபடியாக வந்து சேருது அப்படிங்கிறத இன்ஷூர் பண்ணுறோம்.
ஸோ இப்படி கொண்டு வர ஆடுகளை வந்து எத்தனை நாளுக்குள்ளே நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணி முடிப்பீங்க?
நமக்கு வந்து டியூஸ்டே ஒரு லோடு வருங்க, ஃப்ரைடே ஃப்ரைடே ரெண்டு லோடு வரும், மறுபடியும் சாட்டர்டே ஒன்று வரும். டியூஸ்டே காலையில் வருது, டியூஸ்டே ஈவினிங்கில் முடிஞ்சிடும். அந்த ஃபோர் செவன்ட்டி ஃபோர் ஹண்ட்ரட் கிட்ட வரும். ஸோ அன்னைக்கு காலையில் வருது, அன்னைக்கு நைட்டுக்குள்ளே முடிஞ்சிடும். சனி மறுபடியும் வெள்ளிக்கிழமை வரும் ரெண்டு லோடு. அந்த வெள்ளிக்கிழமை வருது பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு வெள்ளிக்கிழமை சேல்ஸ் எப்போ ஸ்டார்ட் பண்ணுவோன்னா மத்தியானம் மூணு மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ எல்லாருமே கடை வியாபாரத்தை எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க லென்த் எல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரீயாக வந்தாங்கன்னா எங்களோட ப்ராசஸ்க்கு ஒரு two three four hours time ஆகும். அதெல்லாம் நாங்கள் முடிச்சு ரெடி பண்ணி ஆடுக்கு ஃபீட் பண்ணி வாட்டரெல்லாம் கொடுத்து ரிலாக்ஸ் பண்ண வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் சேல்ஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸ்டார்ட் பண்ணி ஒன் ஹவர் தாங்க சேல்ஸ் முடிஞ்சிடும். ஃப்ரைடே ஸ்டார்ட் பண்ணோன்னா ஒரு கொஞ்சம் ஒரு டென் ஃபிஃப்டீன் கோட்ஸ் மே பேலன்ஸ் இருந்தாலும் மறுபடியும் நெக்ஸ்ட் டே வர லோடில் அதை அதே மாதிரி ப்ராசஸ் பண்ணி நெக்ஸ்ட் டே சாட்டர்டே எப்போ சேல்ஸ் ஸ்டார்ட் பண்ணுவோன்னா ஒரு twelve o'clock to twelve thirty start பண்ணுவோம். ஏன்னா ஃப்ரைடே ரெண்டு லோடு வரனால வேலை கொஞ்சம் அதிகம், அதனால கொஞ்சம் டைம் எடுத்துக்குவோம். சாட்டர்டே ஒரு லோடு வரனால அது காலையில் வந்த உடனே அந்த வேலையெல்லாம் முடிச்சு ஒரு லெவன் ஓ கிளாக்லாம் ஃப்ரீ பண்ணி விட்டு எல்லாம் நிப்பாட்டிடுவோம். பையர்ஸ் எல்லாம் அவங்க கடையெல்லாம் முடிச்சுட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு டுவெல் தேர்ட்டிக்கு வந்தாங்கன்னா எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அது வந்து நைட்டு ஒரு லெவன் டுவெல் நாளும் பரவாயில்ல, அடுத்த நாள் சேல்ஸ்க்காக நைட்டோட நைட்டாக எல்லாமே க்ளோஸ் பண்ணி முடிச்சிருவாங்க. நாங்கள்
இது எல்லாமே சப்ளை டிமாண்ட் எல்லாமே எங்களோட ஓன் ஆப்பில் வந்து ஸ்ட்ரீம்லைன் பண்ணியிருக்கிறது தான். டூ தௌசண்ட் கோட்ஸ்னால் டூ தௌசண்ட் கோட்ஸும் எந்தெந்த பையர்ஸ்க்கு போகுங்கிற வரைக்கும் சோர்சிங்லேயே பிளான் பண்ணுறது தான். அதனால லிட்ரலி எதுவுமே பேலன்ஸ் இருக்காது. கல்யாண் பார்த்தீங்க அப்படின்னா Kalyan basically develop everything as far as technology is concern. எங்களோட ஓன் பில்லிங் ஆப் மெஷ ஆப்பாக இருக்கட்டும், எங்களோட ஸ்டோர்ஸில் யூஸ் பண்ணிட்டு இருக்க பில்லிங் ஆப், இங்கே great பண்ணி டோக்கனைஸ் பண்ணி அதெல்லாம் ஸ்கேன் பண்ணி வெளியேற்றுற சிஸ்டமாக இருக்கட்டும், ஆன்லைன் டெலிவரி பிளாட்ஃபார்ம். இப்போ எங்களோட own online delivery delivery platform இருக்குது, டிஎம்சி அந்த ஆப் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட் ப்ளஸ் டவுன்லோட்ஸ் காமிக்கும். கிட்டத்தட்ட சிக்ஸ்டீன் செவன்டீன் தௌசண்ட் யூசர்ஸ் அதுக்கு இருக்காங்க, regular users. Thirty five percentage of the sales வந்து எங்களுக்கு ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் வரும். அதே மாதிரி கல்யாண் வந்து he develop something, அதாவது இந்த ரெண்டாயிரம் கோட்டையும் சப்ளை டிமாண்ட் மேட்ச் பண்ணுறது. அதுதான் பெரிய பிரச்சனை இந்த செக்மெண்ட்ல. இல்லைன்னா நிறைய பேலன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும், ஸ்டாக் வந்து மார்ட்டாலிட்டி அதிகமாகும், லாஸ் ஆகும். இந்த சப்ளை டிமாண்டை மேட்ச் பண்ணுற மாதிரி we have built our own technology. அதனால வந்து டூ தௌசண்ட் கோட்ஸும் வரும், டூ தௌசண்ட் கோட்ஸ் அன்றைக்கி ஈவினிங்கே முடிஞ்சிடும்.
ஸோ இங்கே உங்களோட ஆடுகளோட ப்ரைஸிங்லாம் எப்படி சார்? நீங்கள் அங்கேருந்து என்ன விலைக்கு வாங்கிட்டு வரீங்க அண்ட் இங்கேருந்து அதை கஸ்டமர்ஸ்க்கு வந்து எப்படி சேல் பண்ணுறீங்க? உங்களோட சேல்ஸ் ப்ராசஸ் பற்றி கொஞ்சம் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா?
ஆடை வந்து மதிப்பு பார்க்கறதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஆடுங்க சந்தைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆடுங்களை பிடிச்சி பார்ப்பாங்க. நீங்கள் மாட்டு சந்தை வியாபாரத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேரம் பேசுவாங்கல்ல, யாருக்கும் தெரியாத மாதிரி பேரம் பேசுகிற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி மெத்தட்லாம் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று வாங்குற வியாபாரிக்கு அதிகப்படியான காசுக்கு போய் சே அதாவது வாங்குறவங்களுக்கு அதிகப்படியான காசுக்கு போகும். இல்லை ஒரு சில நேரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வியாபாரிக்கு நஷ்டமாகும். அதாவது வந்து ஆடுகளை வளர்த்து எடுத்துகிட்டு வந்து சந்தையில் கொண்டு வந்து விற்கிறவங்களுக்கு நஷ்டமாகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கும். நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ப்ராப்பராக கிரேடிங் பண்ணி meat ஈல்டை வந்து சிஸ்டம் வைஸ்டாக வந்து ப்ரிடிக்ட் பண்ணுற மாதிரி நாங்கள் ஒரு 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 மெத்தட் ஒன்று பண்ணுறோம். ஆடுங்க வந்த உடனே இருபத்தி நாலு வகையில் பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா மேலு ஃபீமேலு, மேல் ஃபீமேல்லே வந்து ஆடுங்களை வந்து பல்லு டீத் வச்சு தான் வந்து சொல்லுவாங்க. பல்லு போடாத ஆடுங்க, அதாவது யங் கோட்ஸாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆடுங்களாகவும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்லு, நாலு பல்லு, ஆறு பல்லு அப்படிங்கிற மாதிரி ஆடுங்க இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றிலையும் அதுக்கப்புறம் அதோட குவாலிட்டியை வந்து நாலு விதமான கிரேடிங்காக சொல்லுவோம். அதாவது டாப் கிரேடிங்காக, second level, third level, fourth level அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு விதமான கிரேடிங். ஸோ இந்த மாதிரி வந்து ஆறு மெயின் பேராமீட்டர்ஸு, நாலு என்ன செகண்டரி பேராமீட்டர்ஸ் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு வகையாக வந்து நாங்கள் வந்து அந்த ஆடுகளை வந்து பிரிக்கிறோம். அந்த ஒவ்வொரு ஒவ்வொரு கேட்டகரிக்கும் ஒவ்வொரு கிரேடிங்க்கும் அதோட உயிரடையை பொறுத்து இத்தனை சதவீதம் கறி வந்து நமக்கு ஈல்டாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிஸ்டம் வந்து கால்குலேட் பண்ணி சொல்லும். இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் ஆடுங்க வந்த உடனே ஒரு டோக்கன் பண்ணி அந்த ஆடுங்களை ஒரு யூனிக் நம்பரில் ஒரு டோக்கன் அடித்து அந்த டோக்கனுக்கு அகைன்ஸ்டாக இந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே நாங்கள் சிஸ்டமில் என்ட்ரி பண்ணோம் அப்படின்னா சிஸ்டமே கால்குலேட் பண்ணி இந்த ஆடோட உயிரடையிலேருந்து இவ்வளோ சதவீதம் கறி இருக்குது, இத்தனை சதவீதம் கறி வரும், இதோட ரேட் இவ்வளோன்னு சொல்லிடும். அப்போ எங்களோட சேல்ஸ் மெத்தட் எப்படி இருக்கும்னா, நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இப்போ வந்து கிரேட் பண்ண டோக்கன் அடிச்சிட்டு இருக்காங்க, கிரேடிங் பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் கொஞ்சம் டைம் விட்டு அதுக்கு ஃபீடு ப்ராப்பராக வாட்டர் எல்லாமே விட்டு ரெஸ்ட் விட்டுட்டு நாங்கள் சேல்ஸ் ஸ்டார்ட் பண்ணுறப்ப எங்களோட பையர்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையான ஆடுங்களை பிடிச்சிட்டு அந்த டோக்கன் நம்பரை மட்டும் எங்ககிட்ட சொல்லுவாங்க. அந்த டோக்கன் நம்பரை ஸ்கேன் பண்ணுறதுக்கு ஒரு டிவைஸ் இருக்குது. அந்த டோக்கன் நம்பர் வச்சு நாங்கள் ஸ்கேன் பண்ணோம்னா, நீங்கள் எப்படி ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் போய் ஒரு பிஸ்கட் பாக்கெட்டோ இல்லை ஒரு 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 ஏதோ ஒரு மெட்டீரியல் வாங்குறப்ப ஸ்கேன் பண்ணோன்னே அப்படி ரேட் வருது, அந்த மாதிரி அந்த ஆடுங்களோட ரேட் வந்துடும். இந்த முறை வந்து ரொம்ப புதுசாக இருக்கனால பழைய மெத்தடில் வாங்கிட்டு இருக்கவங்களுக்கு நாங்கள் சொல்கிறது வந்து நிறைய நேரம் வந்து பிடிபடாது. என்னடா இவங்க ஏதோ கிரேடிங்னு சொல்கிறாங்க, ரேட் இப்படி அப்படின்னு சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு. அப்போ மொத மொத வர்றப்போ ஒவ்வொருத்தவங்களும் எங்ககிட்ட ரெண்டு ஆடு மூணு ஆடு வாங்கி சாம்பிள் தான் பார்க்குறாங்க. படிப்படியாக அது வந்து நல்லா வருது அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான பையர்ஸ் வர ஆரம்பிச்சாங்க. அது மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காக நாங்கள் வந்து ஒரு இரநூறு ஆடு நூற்றம்பது ஆடில் ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கி வாரத்துக்கு ரெண்டாயிரம் ஆடு வரைக்கும் வந்து பண்ணுறோம். பல மாவட்டங்களுக்கு வந்து நம்ம சப்ளை பண்ணுறோம். ரேட்டு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா வந்து இது வந்து சந்தை அன்னைக்கு நிலவரத்துக்கு என்ன இருக்கும், எப்படி சிக்கனில் வந்து பேப்பர் ரேட்டுன்னு வருது பார்த்தீங்களா, அதை பேஸ் பண்ணி தான் நமக்கு அங்கே பர்ச்சேஸ் ரேட்டை பொறுத்து இங்கே வந்து ரேட் வந்து மாறும். தீபாவளி முடிஞ்ச டயத்துலேருந்து ஜனவரி பிப்ரவரி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரேட் வந்து ரொம்ப வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா எல்லா இடங்கள்லையுமே ஆடுகளோட தட்டுப்பாடு இருக்கும். ஏன்னா அந்த மழை நேரம் அதுக்காக. அதுக்கப்புறம் கொஞ்சம் வெயில் பட ஆரம்பிச்சிச்சுன்னா ஆடு ரேட்டு வந்து படிப்படியாக குறையும். இன்னைக்கு தேதிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அறுநூற்றி எண்பது ரூபா எழுபது ரூபா அந்த ரேட்டுக்கு வந்து நம்ம ஆடுங்களை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ முன்னையோ பின்னையோ அப்படின்ற மாதிரி போகும். பட் அறுநூத்தி எழுபது ரூபா எண்பது ரூபா வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இங்க பின்னாடி ஒரு ஆடு இருக்குல்ல, இது வந்து இப்போ நான் வாங்கணும் அப்படின்னா இந்த ஆடே எக்ஸாம்பிளா வச்சு சொல்றீங்களா?
நீங்கள் சும்மா ஒரு குத்துமதிப்பா சொல்லுங்க, இந்த ஆடோட வெயிட் என்ன இருக்குன்னு சும்மா சொல்லுங்க.
பதினஞ்சு கிலோ இருக்குங்க.
ஒரு மதிப்பு சொல்றீங்களா? இப்போ அதை ஸ்கேன் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆட்டோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு புள்ளி எட்டு கிலோ. ஸோ இதுதான் வந்து நாங்கள் வந்து கரெக்டாக பண்ணணும்னு நினைக்கிற ஒரு விஷயங்கள்ல இது ஒன்று. ஸோ இப்போ யாருமே கண்ணில் மதித்து ஒன்றும் சொல்லவும் முடியாது. ஏன்னா வெயிட் போட்டோம் நம்ம, இது வந்து இவ்வளோ தான் வெயிட் இருக்கும் அவ்வளோதான் வெயிட் இருக்குன்னு அவங்க நம்மள்ட்ட வந்து பார்கெயினும் பண்ணவும் முடியாது, சொல்லவும் முடியாது. ஐம்பது ஆடு பிடிச்சிருக்காங்களா, ஆயிரம் கிலோ இருக்கா, ஒரு ஆடு வந்து இருபது கிலோ ஆவரேஜ் மதிப்பில் இருக்குன்னு நாங்கள் சொல்லிடுவோம். அது அவங்க வந்து இல்லைனா எண்ணூறு கிலோ தான் இருக்கும்பாங்க, இல்லை எழுநூற்றம்பது கிலோ தான் வரும், நீங்கள் சும்மா சொல்லிக்கிறப்பாங்க. அந்த இதெல்லாம் கிடையாது. காலையில் வந்து இறங்கின உடனே ஃபீடு வா வாட்டர் இல்லாமல் போடுற வெயிட்டு தான் நாங்கள் ஃபீட் பண்ணியிருக்குது. இதை கொஞ்ச நேரம் கழிச்சு ஃபீடு வாட்டர் எல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் கேஜிக்கு மேலே போயிடும். ஸோ அப்போ வந்து வெயிட் போட்டு விற்கிறாங்க சில பேர். அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நைன்டீன் கேஜி எவ்வளோ வெயிட் வருதோ, சாப்பாடு சா தண்ணிலாம் குடிச்சதுக்கப்புறம் வருதோ அந்த இதுக்கு ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணி அவங்க சேல் பண்ணுவாங்க. நம்ம இதில் அப்படி கிடையாது. நைன்டீன் கேஜி அப்போ காமிச்சாலும் இப்போ இந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் ஸ்கேன் பண்ணப்போ என்ன வெயிட் இருக்கோ அந்த வெயிட்டுக்கு தான் நாங்கள் சேல் பண்ணுவோம். நாங்கள்
வெயிட்டை மட்டும் வச்சு இதோட ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறது கிடையாது. ஸோ அதனால தான் இது சொல்கிறோம், கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபோர் பேராமீட்டர்ஸ் இருக்குது. வெயிட்டுங்கிறது ஒன் ஆஃப் the parameter. இப்போ இந்த வெயிட்டுன்னு இருக்குது, இது seventeen point eight K G weight இருக்குது. ப்ளஸ் இது ஒரு இது ஒரு மேல் கோட்டாக இருக்கலாம். ரெண்டாவது இது வந்து இதோட ஏஜ் வந்து லெஸ் தென் ஒன் இயராக இருக்கலாம். இது வந்து கால்பி ப்ரீடாக இருக்கலாம். இதோட குவாலிட்டி வந்து ஏ ட்ரிபிள் ப்ளஸ்ஸாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் பேராமீட்டர்ஸ் பேஸ் பண்ணி ஓகே இதில் வந்து ஒரு நைன் கேஜி meat வரும் அப்படின்னா இந்த நைன் கேஜி இன்னைக்கு மார்க்கெட் ப்ரைஸ் என்ன, ஏழ்நூறுபா, செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னா நைன் இன்ட்டு செவன் ஹண்ட்ரட் ஆறாயிரத்தி முந்நூறுபா இல்லை ஆறாயிரத்தி நானூறுபா. ஸோ இந்த ஆட்டோட மதிப்பு இன்னைக்கு ஆறாயிரத்தி நானூறுபா அப்படின்னு ஒரு ரேட் வந்து அன்னைக்கு மார்க்கெட் ப்ரைஸுக்கு பேஸ் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணுவோம். ஸோ இது எல்லாமே விஷுவலாக கண்ணால் பார்த்து மதிப்பு கட்டுறதுல இப்போ நானே என்னோட வெயிட் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு அப்ராக்சிமேட் தான் சொல்ல முடியுமே ஒழிய எக்ஸாக்ட் வெயிட் யாருனாலையும் சொல்ல முடியாது. நம்மளோட வெயிட்டே அதுதான். ஸோ கோட்டுக்குமே அதே தான். இந்த கோட் வந்து எக்ஸாக்டாக இவ்வளோ வெயிட் வரும்னு சொல்ல முடியாது. அப்போ இவ்வளோ வெயிட் வரணும்னா அது ப்ராப்பரான வெயிங் ஸ்கேலில் பண்ணணும். ஃபர்ஸ்ட் வந்து அந்த வெயிங் ஸ்கேலே பார்த்தீங்கன்னா நாங்கள் எஸ்ஏ வெயிங் ஸ்கேல் மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம். அதாவது ஜப்பான் மேக் அது.
ஸோ அதில் வந்து எந்த விதமான மேனிப்புலேஷனும் பண்ண முடியாது. அக்யூரேட் வெயிட் இருக்கும் அதில். Accurate weight plus other parameters we will arrive at the exact meat value.
உங்களோட ஸ்டோர் ஆக்டிவிட்டி பற்றி சொல்லுங்கள்.
ஸோ டிஎம்சி வந்து T M C owns close to five stores. So அந்த அஞ்சு ஸ்டோருமே பேசிக்காக it's a meat and sea food super market மாதிரி தான் ரெடி பண்ணியிருந்தோம். ரொம்ப ஹைஜீனிக்காக க்ளீனான ஸ்டோர் அது ஃபர்ஸ்ட்டு. செகண்ட் வந்து you can get everything under one roof. Third வந்து கன்வீனியன்ஸ், அதாவது நீங்கள் ஸ்டோரில் வாக்கின் பண்ணியும் வாங்கிக்கலாம், ஆன்லைன்லையும் ஆர்டர் பண்ணியும் வாங்கிக்கலாம். We have our own app. So கிட்டத்தட்ட தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஆர்டரிங் தான் எங்களுக்கு வரும். சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து வாக்கின் க்ரௌட் வரும். அங்கே வந்து mutton, chicken, sea food varieties ஒரு twenty twenty five varieties of sea food எப்போவுமே அவைலபிளாக இருக்கும். மட்டன் சிக்கன்லாம் டிஃப்ரெண்ட் கட்ஸில் கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் லாலிபாப் வேணும், ட்ரம் ஸ்டிக் வேணும், ஹோல் பிரெஸ்ட் வேணும், ஹோல் லெக் வேணும், இல்லை வந்து எனக்கு வந்து தந்தூரி கட்ஸ் வேணும். அதே மாதிரி மட்டன்லையும் டிஃப்ரெண்ட் கட்ஸ் இருக்கும். சீ ஃபுட்லையும் பார்த்தீங்கன்னா வெரைட்டிஸ் ஆஃப் கட்ஸ் இருக்கும். ப்ரைஸிங் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வந்து பார்த்தீங்கன்னா கமாடிட்டி, அதாவது டெய்லி ப்ரைஸ் தான் இது. மார்க்கெட்டோட சப்ளை டிமாண்டுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் வந்து ஃப்ளக்சுவேட் ஆகிட்டே இருக்கும்.
லாஸ்ட் ஃபினான்ஷியல் இயரில் உங்களுக்கு வந்து எவ்வளோ டேர்ன் ஓவர் இருந்தது அண்ட் உங்களுடைய ஃபியூச்சர் கோல்ஸ் அண்ட் டார்கெட்ஸ்னால் அது என்னவா இருக்கும்?
டிஎம்சி தொடங்கி இது third year running. Last financial year we close with revenue of twenty five crore rupees. அதுதான் ஃபைல் பண்ணியிருக்கோம். இந்த வருஷம் we are targeting hundred crores, அதாவது hundred crores in revenue, because already we are moving in the direction. ஒரு மாதத்துக்கு ஆல்ரெடி இப்போ எயிட் க்ரோர்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். That is actually an annualised revenue of hundred crores. So ஒரு டெலிவரி சென்டர்லேருந்து ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் நாங்கள் இப்போ பண்ணுறோம். எங்களோட டார்கெட் என்ன அப்படின்னா we just want to open twenty delivery centers across South India. So இப்போ சென்னையில் இது மாதிரி இன்னும் ரெண்டு மூணு பிளேஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்கோம். மதுரை போகிறோம், திருநெல்வேலி போகிறோம், நாகர்கோயில் போகிறோம், சேலம் போகிறோம். இது வந்து தமிழ்நாட்டில். Similarly we want to go get into Andhra Pradesh, Telangana, Karnataka and Kerala also. So South இந்தியாவில் we are targeting twenty delivery centers with an annualized revenue of two thousand crore rupees. That is the next revenue goal for T M C. So we are moving in the direction. எங்களோட இன்வெஸ்டர்ஸ் எல்லாமே அதுக்கு பயங்கர சப்போர்ட் பண்ணுறாங்க. They are actually connecting us to the next level of institu institutionalized investors so that we can raise next round of money for the growth phase.
இவ்வளோ நேரம் உங்களோட சக்ஸஸ் ஸ்டோரியை வந்து நீங்கள் ஷேர் பண்ணீங்க. ஒரு ஸ்டார்ட் அப் அப்படின்னு எடுத்தாலே வந்து அதில் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணி தான் இன்னைக்கு இந்த ஒரு சக்ஸஸ் முகத்துக்கு வந்து நீங்கள் வந்திருப்பீங்க. ஓவரால் ஜேர்னியில் வந்து நீங்கள் என்னெல்லாம் ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணீங்க?
நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பண்ணியிருக்கோம். ஃபெயிலியர், அடுத்த ஃபெயிலியர், அடுத்த ஃபெயிலியர், அடுத்த ஃபெயிலியர். அதுக்கு தான் இந்த ஃபண்ட் ரைஸ்ன்னு போகிறது. எல்லா ஃபவுண்டர்ஸும் ஏன் ஃபண்டிங்னு ஒன்று போகிறாங்க அப்படின்னா அந்த எக்ஸ்பெரிமெண்ட் செய்கிறதுக்கு தான். ஸோ இன்வெஸ்டர்ஸும் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க. உங்களுக்கு தெரியும் நீ எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போகிறீங்க, அந்த எக்ஸ்பெரிமெண்ட் ஃபெயில் ஆகும், ஆனால் கரெக்டான ஒரு மார்க்கெட் ஃபிட் ப்ராடக்ட், அதாவது ரைட் மார்க்கெட் ஃபிட் அப்படின்னு சொல்லுவோம், இல்லை ப்ராடக்ட் மார்க்கெட் ஃபிட் அப்படின்னு ஒன்று சொல்லுவோம். இந்த ப்ராடக்ட் ஒரு மார்க்கெட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்டை உங்களால் கொடுக்க முடியுதா? அதுக்கு நிறைய ஃபெயிலியர்ஸ் எங்களுக்கு இருந்திருக்கு. அதில் one of the major failure நான் சொல்கிறதே கோவிடை கூட சொல்லுவேன். டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் எம்ப்ளாயிஸ், நாங்கள் அந்த வருஷம் நினச்சோம் ஆயிரம் எம்ப்ளாயிஸ் போக போகிறோம், கம்பெனி வந்து we are going for hyper growth phase அப்படின்னு நினைக்கிறப்ப கோவிட் வந்துச்சு. அந்த செக்மெண்ட் எல்லாமே ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாறினாங்க. பெரிய ஃபெயிலியர் தான் நான் சொல்லுவேன். பட் நாங்கள் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா மறுபடியும் ரீக்ரூப் ஆகி அடுத்த அதே எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அடுத்த ஸ்டார்ட் அப்க்கு எடுத்துகிட்டு போனோம். அதனால தான் எங்களால் ரொம்ப குவிக்காக இந்த செக்மெண்ட்டில் லேர்ன் பண்ணி எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி இருபத்தஞ்சு கோடி ரூபாய் ரெவன்யூ போன வருஷமும் இந்த வருஷம் ஹண்ட்ரட் க்ரோர்ஸையும் டுவர்ட்ஸ் மூவ் பண்ணிட்டு இருக்கோம். இதில் நிறையா ஹார்ட்ஷிப் ஃபேஸ் பண்ணது நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா யாசரையும் நவாஸையும் தான் சொல்லுவேன். ஏன்னா அவங்க தான் சோர்சிங்க்கு வந்து இன்சார்ஜ். ஸோ இன்ஃபேக்ட் அவங்க வந்து they can share more insight into.
Main வீடு தான். எங்கள் அம்மா ஃபஸ்ட்டு ஹோட்டல் ரன் பண்ணும்போது எல்லாம் ஐடியிலேருந்து பெரிய பெரிய ஜாப்லேருந்து ரிசைன் பண்ணும்போதும் எங்கள் அம்மா என்னடா இவ்வளோ படிக்க வச்சு உங்களை கஷ்டப்பட்டு படிக்க வச்சேன், மறுபடியும் ஹோட்டல் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாங்க. சரி அப்பாடா அது முடிஞ்சிச்சு, இனிமேல் நம்ம வந்து பசங்க ஃபுல்லாக வேலைக்கு போயிடுவாங்க மறுபடியும் நினச்சிட்டு இருந்தாங்க. கோவிட் முடிஞ்சோடனே அதுக்கான ட்ரையும் நாங்கள் ஆரம்பிக்கிறோம் பண்ணோம். சரி ஓகே நம்ம முடிஞ்சிச்சு பிஸ்னஸ், மறுபடியும் வேலைக்கு தான் போகணும் போல அப்படின்னோடனே மறுபடியும் நாங்கள் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணோம். இல்லை வேணாம் வேலைக்கு போக வேண்டாம், நம்மளோட இன்னும் ஏதாவது எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சு இதை ஆரம்பிச்சோடனே மறுபடியும் வீட்டில் ஆரம்பிச்சாங்க. ஃபஸ்ட்டு அதையாவது பண்ணிட்டு இருந்தீங்க, ஐடி கம்பெனிக்குள்ளே போயிட்டு வந்துட்டு இருந்தீங்க. இப்போ அதுவும் இல்லாமல் ஆடு வாங்குறேன்னு சொல்லிட்டு யூபி ராஜஸ்தானில் போய் நாலு கணக்கில் சாப்பாடு இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் கஷ்டம். இப்போ இப்போ நேற்று தான் நைட்டு தான் நான் நவாசும் யூபிலேருந்து வந்தோம். ஃபோர் டேஸ் அங்கே தான் இருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா வெயில் வந்து forty five degree forty seven degree இப்போ இருக்குது. அதில் போய் நின்று வேலை பார்த்துட்டு தான் வந்துட்டு தான் இருக்கோம். ஸோ அதை சின்ன சின்ன கஷ்டங்கள் இருக்க தான் செய்யுது. பட் வளர்ச்சியை நோக்கி போகும்போது அது வந்து கொஞ்சம் மறந்து போயிடுது, அவ்வளோதான்.
ஸ்ட்ரகிள்ஸ், ஹார்ட்ஷிப்ஸ் நிறைய ஃபேஸ் பண்ணோம். ஓகே, பட் ஆனால் we overcome everything as a team. நாங்கள் டீமாக ஒன்றா இருக்கிறது வந்து எங்களுக்கு அது தெரியலை. கோவிடுக்கு அப்புறம் வந்து we regrouped again. ரொம்ப இமீடியட்டாக அடுத்த ஸ்டார்ட் அப் ஐடியாவை கொண்டு வந்தோம். We data போய் எடுத்தோம், ஒவ்வொரு மீட் ஷாப்ஸும் போய் பண்ணோம். ஸோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இவங்க ரெண்டு பேர் ப்ரொக்யூர்மெண்ட் பார்க்குறாங்க, நான் டெக்னாலஜி பார்க்குறேன், Abbas is taking care of the entire thing, Abbas the C E O, Abbas is the C E O. So இது எல்லாமே பண்ணுறோம். அப்படி பண்ணும்போது வந்து நாங்கள் டீமாக இருக்கிறது வந்து எங்களுக்கு வந்து அட்வான்டேஜஸ் நிறைய உண்டு எங்களுக்கு.
ஆன் பேப்பர் எல்லாமே நல்லா தான் இருக்கும். ப்ராக்டிக்கலாக நீங்கள் செய்கிறப்ப தான் வந்து நிறைய விஷயங்கள் வந்து சாத்தியமே இல்லாத ஒரு விஷயத்தை தான் நம்ம ட்ரை பண்ணியிருக்கோன்ற மாதிரி தோணும். பட் என்ன அப்படின்னா குயிக்காக ஃபிக்ஸ் பண்ணிகிட்டே வந்தோம். முத முத வந்து ஆடு விசாரிக்கிறதுக்காக போய் பதினோரு நாள் அங்கே தங்கியிருந்தேன். ஹிந்தி தெரியாது பேசிக்காக நமக்கு, எங்களுக்கு யாருக்குமே தெரியாது, லாங்குவேஜ் தெரியாது, யாரை போய் பார்க்க போகிறோம் என்னன்னு தெரியாது. அந்த மாதிரி தங்கியிருந்து அங்கே வாங்குற இடத்துல இந்த இந்த கோட் பிஸ்னஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மே மேஜராக இந்த லைஃப் ஸ்டாக் பிஸ்னஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஃப்ராடுலண்ட் ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. அதாவது வந்து இடையில ஏமாற்றி விற்கிறது, ஆடுங்க வந்து குவாலிட்டி இல்லாத ஆடை விற்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகளெல்லாம் சந்தித்து முதல்ல எடுத்த ட்ரக்குகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நஷ்டப்பட்டு அப்புறம் பேசிக்காக குவிக்காக லேர்ன் பண்ணிக்கிட்டே வந்தோம். நல்ல ஆடுங்களை எடுக்க தெரிஞ்சு இங்கே வந்து ப்ராப்பராக வியாபாரம் பண்ணாமல் தெரியாமல் இங்கே வந்து சேல்ஸில் நாங்கள் கோட்டை விட்டதெல்லாம் இருக்குது. ஸோ அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஃபிக்ஸ் பண்ணி இன்றைக்கி ட்ரெடிஷ்னலாக நாற்பது ஐம்பது வருஷம் பிஸ்னஸ் பண்ணுறவங்களோட இன்னும் பெட்டரான மீட்டை ப்ரொடிக்ட் பண்ணுறதுலேருந்து கோட்டை செலக்ட் பண்ணுறதுலேருந்து கோட்டு வியாபாரத்தை பண்ணுறதுலேருந்து எத்தனையோ பேர் தோற்று போனவங்களை பார்த்து கடந்து வந்திருக்கோம். அவங்கெல்லாம் பார்த்து பரவாயில்லப்பா நீங்கள் இவ்வளோ பெருசாக வந்துட்டீங்க அப்படின்ற மாதிரி. அதாவது ஆய ரெண்டாயிரம் ஆடுங்கிறது வந்து சா ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது.
எதுவுமே தெரியாத ஒருத்தவங்க இந்த ரெண்டாயிரம் ஆடை ஸ்டார்ட் பண்ணுது. எல்லாருமே அதுதான் சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாமே அந்த குவிக் லேர்னிங்கால தான். இன்னுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நிறைய, அதாவது இதுலேருந்து இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் என்னென்ன பண்ண முடியும், டிரான்ஸ்போர்ட்டில் என்னென்ன பண்ண முடியும், லோடிங் டைமில் என்ன பண்ணுறது, இது எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். பேசிக்காக எங்களோட அண்டர்ஸ்டாண்டிங், அவர் நிறைய அப்பாஸ் நிறைய ஆர்டிகல்ஸ் படிப்பார், நிறைய பிஸ்னஸ் என்ன மாதிரி ரன் ஆகுதுன்னு படிப்பாங்க. நாங்கள் கிரவுண்ட் ரியாலிட்டி எங்கள் ரெண்டு பேருக்கும் தெரியும், யாசருக்கும் எங்களுக்கு. ஏன்னா நாங்கள் தான் அதிகமாக ட்ராவல் பண்ணுறோம். அங்கே என்ன பெட்டரான ப்ராசஸ் இருக்குது, அதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம், இங்கே என்ன இருக்குது, அதை எப்படி நம்மளோட சப்ளையருக்கு சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி. கல்யாண் அவங்களோட டீம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதை கேட்டாலும் டெக்னிக்கலாக வந்து ரெடி பண்ணி ரெடி பண்ணி இம்மீடியட்டாக கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த பில்லிங் இந்த சொல்யூஷனை இதுவரையும் ஒரு ஏழு ஏழு எட்டு முறை வந்து மாற்றி மாற்றி செஞ்சுருக்கோம் நாங்கள். அதாவது மொதல் ஒரு மாதிரி செய்ய ட்ரை பண்ணோம், லைவ் வெயிட்டில் செய்ய போகிறோம், அப்புறம் ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டேஜாக வந்து பார் கோடு, அப்புறம் கியூஆர் கோடு, இந்த மாதிரிலாம் நிறையா போயிட்டுருக்கோம். இன்ஃபேக்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் இந்த meat ஈல்டு கிரேடிங் பண்ணுறது மட்டும்தான் இப்போ மேனுவலாக நாங்கள் சொல்கிறோம், மேனுவலாக இருக்க என்ட்ரி. இன்ஃபேக்ட் வந்து எங்கள் டீம் வந்து என்னென்னா இதை இன்னும் ஆட்டோமேட்டடாக எப்படி வந்து அதை கிரேட் பண்ணி அதோட வெயிட்டை கேப்சர் பண்ணுற மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு நிறையா வந்து ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஒரு ஒன் இயரில் வந்து நிறைய இமேஜ் ப்ராசஸிங் டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணி we will automate this also. அந்த கிரேடிங்குமே ஆட்டோமேட் பண்ணிடுறோம். ஒரு கோட்டோட த்ரீ டி இமேஜ் வச்சு will be able to automate everything. அதோட வெயிட் மெஷர் பண்ணுறது வந்து கம்ப்ளீட்டாக ஹியூமன் இன்டர்வென்ஷனே இல்லாமல் we want to do this process.
சிம்பிளாக ஒன்று சொன்னோன்னா இன்றைக்கி ஃபுல்லாக எங்கள் சேல்ஸில் நின்றுட்டு நாங்கள் வீட்டுக்குள்ளே போனோம்னா ஆட்டோட ஸ்மெல்லு பயங்கரமாக அடிக்கும் எங்கள் மேலே. வீட்டுக்குள்ளே போகிறப்ப ஐயோ அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு க்ரோத் ஃபேஸை நோக்கி போகிறப்ப இதெல்லாம் வந்து ஓகே அப்படின்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிட்டு அப்படி போயிட்டுருக்கோம்.
வீட்டில் இருக்கவங்க எங்களை அட்ஜஸ்ட் பண்ணிட்டாங்க, அவ்வளோதான்.
ஆமாம்.
அதனால தான் நாங்கள் இப்படி இருக்கு, என்ன பண்ணாலும் செய்ய முடியுது எங்களால்.
உங்களுடைய கோலும் சக்ஸஸும் இன்னும் மேலும் மேலும் வளர எங்களுடைய வாழ்த்துக்கள்.
Thank you,
Thank you.
Thank you, நன்றி ma'am, நன்றி நன்றி.
thank you, தேங்க்யூமா.